Hi friends, welcome to Salem Punitha's Recipes. இந்த வீடியோவில் ஒரு நாட்டுக்கோழி குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். அதை எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோவில் போய் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு. இது கசகசா. கசகசாவை எதுக்கு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? இது வந்து மிக்சியில் அரைப்படாது. அதனால் நான் நல்லா சூடாக தண்ணியை நல்லா சூடாக்கி அதில் வந்து கசகசாவை போட்டு வச்சுருக்கிறேன். இது ஒரு இருபது நிமிஷம் ஊறட்டும். நம்ம அப்புறம் அரைச்சா நல்லா அரைப்பட்டுரும், நல்லா நைஸாகிடும். இல்லைன்னா அது வந்து அது மட்டும் அப்படியே அரைப்படாமல் அப்படியே இருக்கும். இது நல்லா அரைச்சிட்டு செஞ்சால் அதனோட டேஸ்ட்டே தனி. பட்டை லவங்கம் பாருங்கள், பட்டை இந்த அளவுக்கு எடுத்துக்கணும். பாருங்கள், பட்டை இந்த அளவுக்கு எடுத்துக்கணும். லவங்கம் ஒரு இருபது பூ இருக்கும். இது கூட இருபது பல் பூண்டு, ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சி. இவ்வளோ மட்டும்தாங்க. அதனால் இந்த அளவுக்கு எடுத்துக்கணும், வேறு எதுவுமே சேர்த்தக்கூடாது. தேங்காய் கடலை இதை அரைச்சி ஊற்றணும், இல்லைன்னா பொட்டுக்கடலை தூள். இது வந்து இட்லி தோசைக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இட்லி தோசை, பணியாரம், முட்டை தோசை இந்த மாதிரிக்கு சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு நல்லா சுண்டை வச்சுட்டு கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துட்டு நம்ம சாதத்துக்கு பிசைஞ்சிக்கிட்டால் அதுவும் சூப்பராக இருக்கும். வாங்க இதெல்லாம் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். முதல்ல ட்ரையாக இருக்கிறதெல்லாம் போட்டு நல்லா பொடிச்சிட்டு வந்துடலாம். நைஸாக அரைச்சிக்கலாம். இஞ்சி பூண்டை இதோட சேர்த்தியாச்சு. இது கூட கசகசாவை சேர்த்துக்கலாம். இப்போவே இந்த பொடியோட வாசனை அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருக்குங்க. நமக்கு வந்து பொடியோட வாசனையிலேயே தெரிஞ்சிரும். நம்ம இந்த மாதிரி மசாலா அரைக்கிறப்ப மசாலாவிலேயே தெரிஞ்சிரும் நமக்கு இன்றைக்கி கிரேவி நல்லா இருக்குமா இருக்காதா அப்படின்னு. அதனோட அளவுகள் வந்து கரெக்டாக இருந்தால் எப்பயுமே வந்து ஒரே மாதிரி இருக்கும். அதுக்கு தான் அளவுகள். ஒரு கை அளவில் போட்டால் ஒவ்வொரு தடவையும் மாற்றி மாற்றி போகும். ஒரு தடவை நல்லாயிருக்கும், ஒரு தடவை நல்லா இருக்காது. இந்த மாதிரி நாம் வந்து அளந்து போட்டுட்டோம்னா ஒரே மாதிரி இருக்கும். இவ்வளோ சிக்கன்னா இவ்வளோ மசாலா போடணும் அப்படின்னு நம்ம கணக்கு வச்சுக்கணும். இப்போ இதை கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், நைஸாக அரைச்சாச்சு. கசகசாலாம் பாருங்கள் நல்லா அரைப்பட்டுருச்சு. ஒரு கோழி இது வந்து சுத்தம் பண்ணி இப்போ ஒன்றே கால் கிலோ இருக்குது. இதே மசாலாவே போதும். எப்போது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் எப்பயுமே செக்கில் ஆட்டுற எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். அதுவும் இல்லாமல் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ இது கூட கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம்.
ஒரு கப் அளவுக்கு இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட நாம் அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலா மசாலாவில் முக்கால்வாசி எடுத்துட்ருக்கேன். இப்போ இதோடு சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். ஸ்மெல்லு சூப்பராக இருக்குங்க. இது கூட மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள். கிரேவி கொஞ்சம் கலராக நல்லா பார்க்கறதுக்கு அட்ராக்ஷனாக இருக்கணும்ல, அதுக்காக நான் வந்து காஷ்மீரி சில்லி சேர்த்துட்ருக்கேன். தக்காளியெல்லாம் சேர்த்த வேண்டாம். இப்போ நல்லா பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நாம் சிக்கன் இதோட சேர்த்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதக்கணும். இது முழு கோழி அப்படிங்கிறதுனால எல்லா பார்ட்ஸுமே இருக்கும். பத்து நிமிஷத்துக்கு மேலே நல்லா வதக்கிட்டேன். இப்போ நம்ம இதில் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்தணும். வச்சதும் மீடியம் கொண்டு வந்து மூடி போட்டு வேக வச்சா நல்லா ஒரே மாதிரியாக சீக்கிரமாக வெந்துடும். எந்த அளவுக்கு வணங்கி வதங்கியிருக்கு, எப்படி எந்த அளவுக்கு வெந்திருக்கு பார்த்தீங்களா? இப்படி இருக்கணும். இது வரைக்குமே நாம் நல்லா வதக்கணும். வதக்கிட்டு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நாம் நல்லா வேக விடணும். தேங்காவை இந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கலாம். இது சின்ன மு சின்ன தேங்காவாக தான் இருக்குது. இதில் முக்கால்வாசி போட்டால் போதும். நம்ம பல்லு பல்லாக கீறிட்டு சேர்த்தலாம். நம்ம நைஸாக அரைக்கக்கூடாது. தேங்காவும் பொட்டுக்கடலையும் நைஸாக அரைக்கக்கூடாது. தேங்காவை இந்த மாதிரி பாருங்கள், பல்லு பல்லாக கீறிட்டேன். இதை மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு இது கூட பொட்டுக்கடலை சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கரகரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இது கூடவே நம்ம முன்னாடி ஒரு கால்வாசி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மசாலாவையும் இது கூடயே வச்சுக்கலாம். இப்போது மூடி போட்டு மீடியம் ஹீட்டில் சிக்கன் வெந்துட்டுருக்கு. பாருங்கள், சிக்கன் வெந்துருச்சு.
சிக்கன் லெக்கில் இதை வச்சு தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், இந்த இடம் இங்கே பாருங்கள், இது இது இப்படி பிரிஞ்சு வந்துருச்சுன்னா சிக்கன் வெந்துருச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், வெந்துருச்சு. ரொம்ப வெந்தாலும் கெட்டியாயிரும். இப்போது நம்ம இது கூட அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். இப்போது தேங்காய் விழுதோட எடுத்து வச்ச மசாலாவையும் கலக்கி வச்சுருக்கேன். இது இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நாம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்தணும். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எப்பயும் போல் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கசக்கி சேர்த்துக்கலாம். சிம்மில் ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். நல்லா எண்ணெயும் பிரிஞ்சு வந்துடும். போதும், இந்த அளவுக்கு திக்காக இருந்தாவே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது ரெடி ஆயிடுச்சு கிரேவி. இட்லியோட நாட்டுக்கோழி குழம்பு. இப்போது சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக அட்டகாசமாக இருக்குங்க. நல்லா காரசாரமாக டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் வீட்டில் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். நாட்டுக்கோழி கிரேவி இது வந்து இந்த மாதிரி திக்காக வச்சா இட்லிக்கு தோசைக்கெலாம் சூப்பராக இருக்கும். வீட்டில் நீங்கள் இப்படி செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.